யோசுவா பதினேழாம் அதிகாரம். யோசேப்புடைய புத்திரரான மனாசேக்கும் எபிராயிம்க்கும் கொடுக்கப்பட்ட பங்கை குறித்து முந்தின அதிகாரத்தில் பார்த்தோம். இப்போ இந்த அதிகாரத்தில் மனாசேயுடைய புத்திரர்கள், மனாசேயுடைய வம்சத் வம்சத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்களை குறித்து தான் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். மனாசேயுடைய மூத்த குமாரனும் கிளையாத்தின் தகப்பனுமான மாகீர் ஒரு யுத்த மனுஷனாக இருந்ததுனால அவனுக்கு கீலேயாத்தும் பாசானும் கொடுக்கப்பட்டது. அபியேசரின் புத்திரரும் ஏலேக்கின் புத்திரரும் அஸ்ரியேலின் புத்திரரும் சேகேமின் புத்திரரும் எப்பேரின் புத்திரரும் செமீதாவின் புத்திரருமான மனாசேயினுடைய மற்ற குமாரருடைய புத்திரரான அபியேசரின் வம்சங்களுக்கு தக்க சுதந்திரமும் கொடுக்கப்பட்டது. அவங்கவுங்க வம்சங்களுக்குள்ள அவங்களே யோசேப்புடைய குமாரனான மனாசேயின் ஆண் பிள்ளைகளா இருந்தாங்க. மனாசேயின் குமாரனான மாகீருக்கு பிறந்த கிளையாத், அவனுடைய குமாரன் எப்பேர், அவனுடைய மகன் செலோப்பியாத்துக்கு குமாரத்திகள் மட்டும்தான், குமாரர் இல்லை. அவனுடைய குமாரத்திகள் யாரெல்லான்னு பார்த்தோம்னா மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்சாள் இவங்க தான். இவங்க அஞ்சு பேரும் ஆசாரியனான எலெயாசாருக்கும் யோசுவாக்கும் மற்ற பிரபுக்களுக்கும் முன்பாக வந்து எங்களுடைய சகோதரர் நடுவை எங்களுக்கும் சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. கர்த்தர் எங்களுக்கும் சுதந்திரம் கொடுக்கும்படியே ஆணையிட்டு இருந்தாருல்ல, அப்போ எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கேட்டபடியே கர்த்தருடைய வாக்கின்படியும் அவங்களுக்கும் சுதந்திரம் கொடுக்கப்படுது. யோர்தானுக்கு அப்புறத்தில் இருக்கிற கீலேயாத் பாசான் தேசத்தை தவிர்த்து மனாசேக்கு சீட்டில் விழுந்தது பத்து பங்கு. மனாசேயின் குமாரத்திகள் அவனுடைய குமாரருக்குள்ள சுதந்திரம் பெற்றாங்க. மனாசேயின் மற்ற புத்திரருக்கு கீலேயாத் தேசம் கிடைச்சது. மனாசேயின் எல்லை ஆசேர் தொடங்கி சீகேமின் முன்ன இருக்கிற மிக்மேதாவுக்கும் அங்கிருந்து வலதுபுறமா என் தப்புவாவின் குடி குடிகள் இடத்துக்கும் போகுது. தப்புவாவின் நிலம் மனாசேக்கு கிடைச்சது. மனாசேயுடைய எல்லை கிட்ட இருக்கிற அந்த தப்புவாவோ எபிராயிம் புத்திரருக்கு வசமாயிடுச்சு. அப்புறம் அந்த எல்லை கானா என்னும் ஆற்றுக்கு போய் ஆற்றுக்கு தெற்கா இறங்குது. மனாசேயினுடைய பட்டணங்கள்ல நடுவுல இருக்கிற அந்த இடத்துல உள்ள பட்டணங்கள் எபிராயிமுடையதா இருக்குது. மனாசேயின் எல்லை ஆற்றுக்கு வடக்கே இருந்து சமுத்திரத்துக்கு போய் முடியுது. தென்னாட்டு தென்னாடு எபிராயிமுடையது, வடநாடு மனாசேயினுடையது. சமுத்திரம் அதோடைய எல்லை. அது வடக்கே ஆசேரையும் கிழக்கே இசக்காரையும் தொடுது. இசக்கார்லையும் ஆசேர்லும் இருக்கிற மூன்று நாடுகளான பெத்சேயானும் அதனுடைய ஊர்களும் மனாசேனுடையதா இருக்கு. இப்லேயாமோ அதோடைய ஊர்களும், தோரின் குடிகளும் அதோடைய ஊர்களும், எந்தோரின் குடிகளும் அதோடைய ஊர்களும், தானாகின் குடிகளும் அதோடைய ஊர்களும், மெகிதா மெகிதோவின் குடிகளும் அதோடைய ஊர்களும் மனாசேயுடையது. கானானியர்களும் அவங்களுக்கு மத்தியில தான் குடியிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ யோசேப்பின் புத்திரர் யோசுவா கிட்ட, கர்த்தர் எங்களை இது வரைக்கும் ஆசீர்வதிச்சு வந்ததுனால நாங்க ஜனம் பெருத்தவர்களா இருக்கிறோம். எங்களுக்கு நீங்க கொடுத்த பங்கு, எங்களுக்கு சுதந்திரமா கொடுக்கப்பட்ட பங்கு எங்களுக்கு பத்தல. இன்னும் நாங்க வாழ்றதுக்கான இடம், இன்னும் எங்களுடைய ஜனத்துக்கா தேவைப்படுற இடம் இன்னும் அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்குறான். அப்போ யோசுவாவும், ஆமா நீங்க ஜனம் பெருத்தவர்களா இருக்கிறீங்க, எப்பிராயீம் மலை உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறதுனால பெரிசியர் ரெப்பாயிமியர் குடியிருக்கிற காட்டு தேசத்துக்கு போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு யோசேப்பின் புத்திரர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, மலைகள் எங்களுக்கு போதாது, பள்ளத்தாக்கு நாட்டில் இருக்கிற பெத்சேயானிலும் அதுல அது அதோடைய ஊர்களிலும் யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா கானானியரிடத்திலும் இருப்பு ரதங்கள் இருக்குது, அதனால அவங்களையும் எங்களால முறியடிக்க முடியாதுன்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்கு யோசுவா யோசேப்பின் வம்சத்தார் இடத்துல, உங்களுக்கு மகா பராக்கிரமமும் உண்டு, ஒரு பங்கு மாத்திரம் அல்ல, மலை தேசமும் உங்களுடையதுதான், அது காடா இருக்கிறதுனால அதை வெட்டி தீர்த்துருங்க, அப்போ அதன் கடையாந்திரம் மட்டும் உங்களுடையதான் இருக்கும். கானானியர் இடத்துல இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவங்க பலத்தவர்களா இருந்தாலும் நீங்க அவங்கள துரத்தி விடுவீங்கன்னு சொல்லி அனுப்புறான். இதோடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.